மலர் போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். கனமழை எதிரொலி காரணமாக 23.10.2025 நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ள மாவட்டங்கள் தான் பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டில் தொடர்ச்சியாக பல்வேறு மாவட்டத்தில் தொடர் கனமழை பெய்து வருகிறது. ஸோ அதன் அடிப்படையில் வந்து பார்த்திங்கன்னா 29 மாவட்டம். இப்போ இந்த 29 மாவட்டத்தில் தற்போதைய நிலவரப்படி எந்த மாவட்டத்துக்கு விடுமுறை கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆரஞ்சு அலர்ட்டில் ஏற்கனவே சொல்லியிருந்த தருமபுரிக்கு விடுமுறை கொடுப்பாங்க அப்படின்னு. இப்போ தருமபுரி மாவட்டத்துக்கு மட்டும் விடுமுறை கொடுத்துட்டாங்க. ரிமைனிங் காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, சென்னை, வேலூர், திருவண்ணாமலை, திருப்பத்தூர், கிருஷ்ணகிரி, சேலம் இந்த மாவட்டத்துக்குலாம் விடுமுறை கொடுக்கலாமா, மழை வந்து எந்த அளவுக்கு பொழிஞ்சிருக்குன்னு சொல்லி தற்போது ஆலோசனை நடந்துட்டுருக்கு. ரெட் அலர்ட் கொடுத்துக்கிறதுனால அதி கனமழை ராணிப்பேட்டை, திருவள்ளூர் மாவட்டத்துக்கு வந்து இன்னும் சற்று நேரத்தில் விடுமுறை வந்து வெளியாகும். ஸோ அதே மாதிரி எப்போவுமே வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த ஈரோடு, நீலகிரி, கோவை, தேனி, தென்காசி, திருநெல்வேலி, விழுப்புரம், கடலூர், கள்ளக்குறிச்சி, பெரம்பலூர், திருச்சி, கன்னியாகுமரி இந்த மாவட்டத்துக்கும் தற்போது விடுமுறை தொடர்பாக ஆலோசனை நடந்துகிட்ருக்கு. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா இப்போ அஃபிஷியலாக தருமபுரி மாவட்டத்தில் நாளை வந்து பார்த்திங்கன்னா பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை கொடுத்துருக்காங்க. தருமபுரியில் பள்ளிகளுக்கு விடுமுறை அப்படின்னு சொல்லி தருமபுரி மாவட்டத்தோட மாவட்ட ஆட்சியர், டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் வந்து பார்த்தீங்கன்னா அதிகாரப்பூர்வமாக ப்ரெஸ் லிஸ்ட் பண்ணிட்டாரு ஊடகத்தலங்களுக்கு. தருமபுரியில் பள்ளிகளுக்கு விடுமுறை, கனமழை எச்சரிக்கை காரணமாக தருமபுரியில் நாளை அக்டோபர் 23ஆம் தேதி பள்ளிகள், அங்கன்வாடி மையங்களுக்கு விடுமுறை அறிவித்த தருமபுரி டிஸ்ட்ரிக்டோட டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் சதீஷ் ஐஏஎஸ் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அதிரடியாக ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. இதே போல் மற்ற மாவட்டத்திலையும் ஒன் பை ஒன்னாக அப்டேட் வரும். ஏற்கனவே சொன்னது தான், 17 மாவட்டத்தில் இன்று பள்ளிகளுக்கு விடுமுறை வந்து அறிவிக்கப்பட்டது. அதாவது இன்று நாளை 23ஆம் தேதி பொறுத்த வரைக்கும் 29 மாவட்டத்தில் கனமழை வெளுத்து வாங்குன்னு சொல்லியிருக்காங்க. பெற்றோர்கள், மாணவர்கள் முன்கூட்டியே பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை வழங்கப்படும் கோரிக்கை வச்சிருக்காங்க. கோரிக்கை வந்து பார்த்தீங்கன்னா பரிசீலிக்கப்படும். விரைவில் வந்து பார்த்தீங்கன்னா ஒன் பை ஒன்னாக எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் விடுமுறை விடுறாங்களோ அதுக்கெல்லாம் நாங்கள் அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருப்போம்னு சொல்லி மாவட்ட ஆட்சியர்கள் சொல்லியிருக்காங்க. இப்போ வரைக்கும் தருமபுரி மாவட்டத்தில் நாளை பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை. இது தருமபுரி மாவட்ட ஆட்சியரால் அஃபீஷியலாக அறிவிக்கப்பட்ட ஒரு அரசாணை. அடுத்தடுத்து எந்தெந்த டிஸ்ட்ரிக்டில் விடுமுறை கொடுக்குறாங்களோ அந்த அப்டேட்லாம் ஒன் பை ஒன் அப்டேட் பண்ணுவேன். அந்த அப்டேட்லாம் உங்களுக்கு வரணும்னா மறக்காத Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். உங்களுக்கான ரெயின் ரிலேட்டடான அப்டேட்டை நான் ஒன் பை ஒன்னாக கொடுத்துட்ருப்பேன். 29 மாவட்டம் லிஸ்ட்டில் இருக்குது. இப்போ ஒரு மாவட்டம் விடுமுறை கொடுத்துட்டாங்க, இன்னும் 28 மாவட்டம் இருக்குது. அடுத்தடுத்த மாவட்டம் அப்டேட் ஒன் பை ஒன்னாக வரும். ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Manakkar Kalvi Malar YouTube channel. நன்றி.